ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் பொங்கல் எப்படி போனது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்களுக்கு பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக போச்சு. போகி, தை 1 அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரிய பொங்கல், அப்புறம் மாட்டு பொங்கல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக போச்சு. அம்மா வீட்டுக்கு வந்து பொங்கலுக்கு முன்னாடி ஊருக்கு போயிருந்தேன். நிறைய பேர் வீடியோலாம் பார்த்துருந்தீங்க. கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மில்லட்ஸ்லாம் கொஞ்சம் டயட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏம்மா இழைச்சி போயிட்ட, நல்லா சாப்பிட்டு நல்லா தெம்பாருமா அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. இன்னும் வந்து வெயிட் குறைக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும் இல்லையா, அதனால கொஞ்சம் வெயிட்டை குறைச்சா நம்ம எவ்வளோ ஹைட் இருக்குமோ அதுக்கேற்றது போல் வெயிட் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்மளும் கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கேன். அதுக்காக கொஞ்சம் மில்லட்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம், சிறுதானியங்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. கூடவே ஒரு பாக்ஸும் வந்து நான் ஆன்லைனில் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன் ஃப்ளிப்கார்ட்டில். பிளாக் கலர் மூடி போட்டிருந்துச்சு. அது வந்து 199 தான் போட்டிருந்தது 200 ரூபாய்க்கு. இது வந்து கொஞ்சம் இந்த க்ரீன் மாதிரி நான் ஆக்சுவலாக என் வீட்டில் இருக்கிற மாதிரி கலரில் வாங்கலாம், எல்லாம் ஒரே மாதிரி யூனிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். ஆனால் இது கொஞ்சம் லைட்டாக வந்து டார்க்காக இருக்குது, ஆனாலும் மேட்ச் ஆகிடுச்சு கலர் வந்து. மீதி பெரிய பெரிய பாக்ஸும் இந்த மாதிரி மூடி போட்டால் தான் என்கிட்ட இருக்கா, கொஞ்சம் மேட்சாக இருக்கும் எல்லாம் ஒரே மாதிரி அப்படின்னு வாங்கினேன். இது வந்து 230ன்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை. பிளாக் கலர் மூடி போட்டது வாங்கினா 200 போட்டிருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டிருந்தது. 6 பாக்ஸ் இருந்தது மொத்தமாக. சரி, இப்போ இந்த மில்லட்ஸ்லாம் வாங்கிட்டு வரோம் இல்லையா, அதெல்லாம் வந்து பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். இந்த ஸ்டீல் பாக்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து இங்கே வச்சிடலாம். ஸ்டவ் இங்கே இருக்கிறதுனால அந்த எண்ணெய் கொஞ்சம் தெறிக்கிறது அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்ததுனாலும் அப்பப்போ வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஸ்டீல் பாக்ஸ்னால். அதில் இதில் எல்லாமே வந்து நான் எழுதி வச்சுருப்பேன். கொண்டக்கடலை, அப்புறம் காராமணி அந்த மாதிரி எழுதி வச்சுருப்பேன். ஸ்டீல் இருக்கிறதுனால நம்ம எடுத்து எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்க தேவையில்லை இல்லைங்களா, அதனால் இதெல்லாம் தூக்கி இந்த பக்கம் வச்சிடலாம். இப்போ இந்த பாக்ஸ் எல்லாத்தையும் தூக்கி இங்கே வச்சிட்டோம்னா நமக்கு நல்லா சூப்பராக இருக்கும். மேலே மேலே வைக்கலாம், ஆனால் ரொம்ப இடிக்கிற மாதிரி இருக்குங்களா எடுக்கிறதுக்கு, அதனால் அப்படியே ரெண்டு ரெண்டாக வச்சுக்கலான்னு எல்லாமே சிறுதானியமாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இதுலேயே வந்து குதிரைவாலி புழுங்கலும் இருக்காமா. சரி, ஏதோ ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்குன்னு தெரியல. எல்லாமே ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் வந்து வால்நட் அதெல்லாம் வாங்கினேன். எல்லாமே வந்து இப்போ தான் சாப்பிட போகிறேன். இதுக்கு முன்னாடி வால்நட் வாங்கி கொடுத்தாங்க வீட்டில், அம்மா வீட்டில். அப்போ வந்து சாப்பிடவே இல்லை, டேஸ்ட் வந்து கொஞ்சம் லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்குன்னு. இப்போ வந்து சாப்பிடலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் இந்த சீட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். பம்கின் சீட், அதுக்கப்புறமா சன்ஃப்ளவர் சீட்ஸ் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஆளி விதை, ஃப்ளாக்ஸ் சீடும் வாங்கிட்டு வந்திருக்கேன். மக்கானா வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில. சரி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு வாங்கினோம். பாக்ஸ் எல்லாமே நான் வந்து கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதுக்குள்ளே வந்து எல்லாமே வந்து ஃபில் பண்ணி வச்சுக்க போகிறேன். மில்லட்ஸ்லாம் மட்டும் போட்டு வச்சுக்கலாம், அப்போ தான் சிறுதானியங்கள் வந்து நமக்கு தெரியும் அப்படின்னு.
அதுக்கப்புறம் அதில் நம்ம எழுதி ஒட்டிட்டோம்னாலும் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், என்ன சிறுதானியம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக இந்த மீல் மேக்கர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிசைன் வந்து வேறு மாதிரி இருக்குது பாருங்கள், நீள நீளமாக. அதனாலே நான் இதை வந்து வாங்கிட்டு வந்தேன். சரி ஏதாவது வந்து ஸ்நாக் பண்ணலாம் அப்படின்னு. இந்த டிராகன் சிக்கன் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, நம்ம வந்து சிக்கன்லேயும் பண்ணியிருக்கோம், உருளைக்கிழங்குலையும் அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கோம். இப்போ மீல் மேக்கர்லேயும் வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி காட்டலாம், நல்லாயிருக்கும் இல்லையா? ஷேப் அதே மாதிரி இருக்கிறதுனால நீள நீளமாக சாப்பிட அப்படின்னு வந்து உங்களுக்கு ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த சீட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்படியே சாப்பிட பூசணி விதை மட்டும்தான் அப்படியே சாப்பிட பிடிக்கும், மீதியெல்லாம் அப்படியே முழுசாக சாப்பிட பிடிக்கலிங்களா. அதனால் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு பவுடர் பண்ணி வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணி லட்டு மாதிரி குட்டி குட்டியாக உருட்டி உருட்டி வச்சுக்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு அளவெடுத்து உருண்டை பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், தெரிஞ்சிக்காது இல்லையா? நமக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் ஹெல்த்தியாக எடுத்துக்கிற மாதிரி நானும் ட்ரை பண்ணுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி எழுதி வச்சுருவேன் பேப்பரில். இந்த மாதிரி எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு ஒட்டிடுவேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம இல்லைனாலும் வீட்டில் யார் இருந்தாலுமே எடுத்து யூஸ் பண்ணுற அளவுக்கு டேப் போட்டு ஒட்டிட்டா ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ அப்படியே சைடில் ஒட்டிடுவேன். எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு, அப்படியே எடுத்து வச்சுருவோம். இது வந்து கோதுமை ரவை ஒரு பாக்ஸ் மட்டும் ஃப்ரீயாக வச்சுருக்கேன். அந்த சீட்ஸ் எல்லாத்தையும் வறுத்துட்டு லட்டு மாதிரி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு. இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா 12, மதியத்துக்கு லஞ்சும் ரெடி தான். காலைல செஞ்ச குழம்பே வந்து பார்த்திங்கன்னா மதியத்துக்கும் சேர்த்து வச்சுட்டேன். 2 பேருக்கு இந்த மாதிரி மசாலா குழம்புலாம் செய்யும்போது நான் சேர்த்து தான் செய்வேன். சாதம் மட்டும் வடிச்சுக்கிட்டா போதும், குழம்பு வந்து இருக்குது. கருப்பு சுண்டல் மூக்கடலையும் உருளைக்கிழங்கும் வச்சு வந்து பார்த்திங்கன்னா மசால் குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டேன். காலைல சப்பாத்தியும் சுண்டல் குழம்பும், மதியத்துக்கு வந்து சாதமும் இந்த சுண்டல் குழம்பும் வத்தல் மட்டும் பொரிச்சுக்கிட்டா போதும் சைட் டிஷ்க்கு. கூடவே கத்திரிக்காயையும் சேர்த்து போட்டு செய்யும் போது ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது ஈவினிங் ஸ்நாக் ஒரு ரெசிபி வந்து நம்ம சிம்பிளாக டக்குன்னு எப்படி ட்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபியை ஈவினிங் ஸ்நாக்குக்கும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், இல்லை ஒரு வேளை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நீங்கள் வந்து பண்ணி கொடுக்கலாம். வெறும் கடலை மாவும் ப்ரெட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த சிம்பிளான snacks recipe எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவை சேர்த்துக்கிறேன். மாவை நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். புளிக்காமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. தயிர் எடுத்த கப்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே ரொம்ப தண்ணியாக வந்து மிக்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் கெட்டியாக மிக்ஸ் பண்ணிட்டு வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், கடலை மாவு யூஸ் பண்ணுறதுனால ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மசாலா எல்லாத்தையும் சேர்த்து மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். குட்டீஸ்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாவை ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா காரம் தெரியாது. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி எடுத்து உள்ளே இருக்கிற அந்த விதைகளை மட்டும் எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு எடுத்து நம்ம ஸ்பூனில் ஊற்றும் போது கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு ஃப்ளோவில் விழணும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் ப்ரெட்டில் ஒட்டாது, ரொம்ப தண்ணியாக இருந்தாலுமே ப்ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டாது. பார்த்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ சாண்ட்விச் ப்ரெட் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் ப்ரெட் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடு ஏறினதும் கொஞ்சமாக வெண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ப்ரெட்டை வந்து ஒரு பக்கம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கடலை மாவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யலாம். அப்படி இல்லைன்னா அந்த மாவுலேயே நம்ம வந்து டிப் பண்ணி எடுத்தும் தோசைக்கல்லில் போட்டு பண்ணலாம். அடுத்து தான் நான் எப்படி பண்ணுறதுன்னு அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு பக்கம் லைட்டாக குக்காக ஆரம்பித்ததும் திருப்பி போட்டுட்டு இன்னொரு பக்கமும் அதே மாதிரி கடலை மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். கடலை மாவெல்லாம் நல்லா குக் ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நான் எடுத்துக்கிறேன். திரும்ப தோசைக்கல்லில் வெண்ணெயை கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ப்ரெட்டை வந்து அப்படியே இந்த மாவில் வந்து ஒரு டிப் பண்ணி எடுத்துக்கோங்க ரெண்டு பக்கமும். அதை அப்படியே எடுத்து தோசைக்கல்லில் போட்டு நீங்கள் வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பண்ணும்போது மேலே லேயர் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த கடலை மாவோட லேயர். இப்போ நான் சொன்ன மாதிரி அப்படியே மாவுலேயே டிப் பண்ணி எடுத்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் கோட்டிங் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆனதும் எடுத்துக்கிட்டால் போதும். இதே போல் மீதி இருக்கிற எல்லா ப்ரெட்டையும் நான் வந்து மாவில் டிப் பண்ணி டிப் பண்ணி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. ப்ரெட்டும் கடலை மாவும் இருந்துச்சுன்னா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு ஒரு ஸ்நாக் பண்ணிடலாம். இதை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் ஒரு 2 ப்ரெட்டை நம்ம டோஸ்ட் பண்ணி கொடுத்தோம்னா சாப்பிட்டு போயிடுவாங்க. பியூர் வெஜிடேரியனாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. ப்ளைனாகவே சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். வேணும்னா நீங்கள் கொஞ்சம் டொமேட்டோ சாஸும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.